1990ல ஒரு டாலரோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 18 ரூபா. அதுவே இன்னைக்கு 2024ல ஒரு டாலரோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 83 ரூபா.
Fact, we should turn our attention to the rupee. It's a fresh record low on the rupee. It had breached the 74 mark in
Today was another record. The Indian rupee dropped below 80 against the dollar.
Rupee is at a record low against the dollar.
இப்படி இந்தியாவோட டாலர் மதிப்பு ஏன் குறைஞ்சிக்கிட்டே வருது? இதை புரிஞ்சுக்கணும்னா ஃபர்ஸ்ட் டாலர் எப்படி பவர்ஃபுல் கரன்சி ஆச்சுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். வெறும் டாலரை வச்சு எப்படி 300 கோடி மக்களை அமெரிக்கா கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இது மாதிரி எல்லா டீட்டெயில்ஸையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க, நான் உங்க kalaiselvan. அமெரிக்கா எப்போ ரைஸ் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 1940 இந்த பீரியட்ல தான். ஏன்னா வேர்ல்டு வார் 2 இந்த பீரியட்ல தான் பீக்ல இருக்கு. இந்த டைம்ல வந்து சூப்பர் பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா britain தான். ஏன்னா அவங்க தானே வேர்ல்டு ஃபுல்லாக அந்த டைம்ல காலனிஸ் வச்சிருந்தாங்க. அந்த காலனிஸ்ல இருந்து வர்ற வருமானத்தால அப்போ britain தான் சூப்பர் பவரா இருக்கு. ஆனா வேர்ல்டு வார் 1 முடிஞ்சது இல்லையா, அதுலயே பாத்தீங்கன்னா பிரிட்டனுக்கு நிறைய அடி. 1913ல வெறும் 0.6 பில்லியன் கடன் இருந்தது. இந்த வேர்ல்டு வார் முடிகிற டைம்ல 1917ல பாத்தீங்கன்னா 7.8 பில்லியனா இருக்கு. அதாவது 125 மடங்கு கிட்டத்தட்ட இன்க்ரீஸ் ஆயிருக்கு அவங்களோட கடன். அது மட்டும் இல்லாம இந்த வேர்ல்டு வார் டைம்ல பாத்தீங்கன்னா ரஷ்யா, japan, பிரிட்டிஷ் இவங்க எல்லாருக்கும் சப்ளை தேவைப்படுதா? இந்த சப்ளை எல்லாம் யார் கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா அமெரிக்கா தான். ஏன்னா அமெரிக்கா ஃபர்ஸ்ட் இந்த வாரில் எடுத்த உடனே கலந்துக்கல, ஃபர்ஸ்ட் பொருள் தான் சப்ளை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க வாரிலே கலந்துக்கிறாங்க. இதனால பாத்தீங்கன்னா இவங்க இந்த மற்ற நாட்டுக்கிட்ட இருந்த எல்லா கோல்டு ரிசர்வையும் எடுத்துக்கிட்டு போயிட்டு அமெரிக்கா கிட்ட கொடுத்துட்டு அவங்க கிட்ட இருந்து இந்த காட்டன், வீட்டு, எலக்ட்ரானிக் மிஷினுக்கு தேவையான பொருட்கள் இந்த மாதிரி எல்லாத்தையும் வாங்கி அவங்க அவங்க வாரம் நடத்திக்கிட்டே இருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா யூஎஸோட எக்ஸ்போர்ட் இந்த ஃபர்ஸ்ட் வாருக்கு முன்னாடி $2 பில்லியன் இருந்தது. அதுவே இந்த ஃபர்ஸ்ட் வார் முடியிற டைம்ல பார்த்தீங்கன்னா 6 புள்ளி சொச்ச பில்லியன் டாலரா மாறி இருக்கு. அதே மாதிரி இந்த வேர்ல்டு வார் முடிஞ்ச சமயத்துல எல்லா நாடும் அவங்களோட கோல்டு ரிசர்வ் எடுத்துக்கிட்டு போய் அமெரிக்கா கிட்ட கொடுத்துட்டாங்க இல்லையா பொருள் வாங்குறதுக்காக. இப்போ அமெரிக்கா கிட்ட பாத்தீங்கன்னா வேர்ல்டுல இருக்க 75% கோல்டு ரிசர்வ் அவங்க கிட்ட தான் இருக்கு. இப்போ இந்த சார்ட்ல பாத்தீங்கன்னா தெரியும், 1910ல வெறும் 2 டன் இருந்த கோல்டு வேர்ல்டு வார் டைம்ல 1940ல பாத்தீங்கன்னா 20,000 டன் கோல்டு அவங்க கிட்ட ஸ்டாக் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த வேர்ல்டு வார் முடிஞ்ச பீரியட்ல பாத்தீங்கன்னா 22,000 டன் கோல்டு அமெரிக்கா கிட்ட ஸ்டாக்கா இருந்திருக்கு. இந்த சமயத்துல தான் பாத்தீங்கன்னா அமெரிக்கா brittenwoods agreement அப்படின்னு ஒண்ணு 1944ல கொண்டுட்டு வராங்க. இதுல என்ன சொல்றாங்கன்னா மற்ற கண்ட்ரிஸோட மணிக்கு நம்ம மாத்தும் போது அவங்க us டாலர் தருவாங்க, அதே சமயத்துல us டாலரை கொடுத்தோம்னா அதுக்கு பதிலாக அவங்க கோல்டை தரோம் அப்படின்ற மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் போடுறாங்க. இப்ப ஈஸியா புரிஞ்சுக்கணும்னா ஒரு கோல்டு பார் வந்து 28.35 கிராம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு அன்னைக்கு $35 விலைன்னு நிர்ணயம் பண்றாங்க. இப்போ வேர்ல்டு வார் முடிஞ்சதால எல்லா கண்ட்ரிக்கிட்டையும் அவங்க கிட்ட கோல்டு ரிசர்வ் இல்லை. இப்போ நீங்க ஒரு மிஷின் வாங்கணும், அதுக்கு ஒரு கோல்டு பார் காசா தரணும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு பதிலாக நீங்க $35 தரலாம் அவங்க கிட்ட. அவங்க அந்த $35 எடுத்துன்னு போய் அமெரிக்கா கிட்ட கொடுத்தா அதுக்கு ஈக்குவலான கோல்டு அமெரிக்கா கொடுத்துரும் இப்படின்னு ஒரு கான்செப்டா ரெடி பண்றாங்க.
இதனால பார்த்தீங்கன்னா அந்த வேர்ல்டு வார் முடிஞ்சு ஸ்டார்டிங் டைம்ல எல்லா கண்ட்ரீஸும் அமெரிக்கன் டாலரை வந்து அவங்கவுங்க ஸ்டாக் வச்சிருந்தா தான் பொருள் வாங்க முடியுன்ற மாதிரி ஆயிடுச்சு. இதுதான் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவோட டாலர் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ரைஸ் ஆக ஆரம்பிச்ச காலம்.
The strength of a nation's currency is based on the strength of that nation's economy. And the American economy is by far the strongest in the world.
இந்த அக்ரிமெண்ட்டை எல்லா கண்ட்ரீஸும் சைன் பண்ணுறதுக்கு மெயினான 3 ரீசன் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னா ட்ரேட் பண்ணுறதுக்கு. இப்போது சவுத் ஆஃப்ரிக்காவும் பாகிஸ்தானும் ஒரு ட்ரேட் வச்சுக்கிறாங்க. அது ஒரு $1 மில்லியன் ட்ரேடு. அப்போது பாகிஸ்தான் வந்து சவுத் ஆஃப்ரிக்கா கிட்ட அந்த $1 மில்லியன் கொடுப்பாங்க. இவங்க அதை எடுத்துகிட்டு போய் அமெரிக்காவில் வேணுன்றப்ப கொடுத்தா கோல்டாக மாறிடும். இதுக்கு பதிலாக இவங்க ஓன் கரன்சிலே ட்ரேட் வச்சுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாகிஸ்தான் ருப்பியில். இப்போது பாகிஸ்தான் ருப்பியில் வந்து ஒரு அன்னைக்கு கடன் வாங்குறப்ப ஒரு 10,000 ருப்பி கொடுத்தா 1 கிராம் கோல்டு தரேன்னு சொல்றாங்க. ஆனா அதே கடனை இவங்க ரிட்டர்ன் கொடுக்க வரும்போது ஒரு வாரத்தில் பாகிஸ்தான் என்ன சொல்றான்னா, இப்போ நாங்கள் நிறைய காசு பிரிண்ட் பண்ணிட்டோம், அதனால 20,000 கொடுத்தாதான், 20,000 ருப்பி கொடுத்தாதான் 1 கிராம் கோல்டு தருவோம்னு சொல்றாங்க. இது இப்போ சவுத் ஆப்பிரிக்காவுக்கு நஷ்டமா இல்லையா? இதனால எல்லா கண்ட்ரிஸும் என்ன நினைக்கிறாங்கன்னா, இப்போ நம்ம டாலர்னா நம்ம எப்போ வேணா கொடுத்து அமெரிக்கா கிட்ட அதை கோல்டா மாத்திக்கலாம். அதனாலேயே எல்லா கண்ட்ரிஸும் டாலரை டிபெண்ட் பண்ணி இருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த அக்ரிமெண்ட் சைன் பண்ணும்போது மேஜராக 2 விஷயத்தை கொண்டுட்டு வராங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வேர்ல்டு பேங்க்கு, இன்னொன்று இன்டர்நேஷ்னல் மானிட்டரி ஃபண்டு, IMFன்னு இருக்குல்ல. இது எதுக்காக கொண்டுட்டு வராங்கன்னா, இப்போ வேர்ல்டு வார் முடிஞ்சு எல்லா கண்ட்ரிஸும் அவங்கவுங்க பணத்தெல்லாம் இழந்துட்டு இருக்காங்களா, அப்போது அவங்க வளரணும்னா அவங்களுக்கு காசு தேவை முதல் போடுறதுக்கு. இதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா, வேர்ல்டு பேங்க் வழியாக அமெரிக்கா வந்து வேர்ல்டு பேங்க்கு காசு கொடுத்து வேர்ல்டு பேங்க் வழியாக மற்ற எல்லா நாட்டுக்கும் கடன் கொடுக்குறோன்னு சொல்கிறாங்க. இதனால அவங்க கண்ட்ரி டெவலப் ஆகிறதுக்கு அவங்களுக்கு பணம் தேவை. அது மட்டும் இல்லாமல் இந்த IMFன்னு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குல்ல, இது என்னன்னா britain ன்றது அன்னைக்கு வளர்ந்த நாடு. இப்போ இந்தியா, ஸ்ரீலங்கா இந்த மாதிரி காலனைஸ் பண்ணப்பட்டு அப்பதான் விடுதலை கிடைச்ச நாடு இருக்கும்ல, இவங்களுக்கு டெவலப் ஆகிறதுக்கே காசு தேவை. அப்போ அவங்களுக்கு தேவையான ஃபண்டு, இப்போ பொதுவாக அவங்களுக்கு ஃபுட்டு இந்த மாதிரி பேசிக் நீடு கிடைக்கிறதுக்கே ஃபண்டு தேவைப்படும்ல, அதை இந்த IMF fund மூலியமா தரணும்னு சொல்றாங்க. இன்னைக்குமே பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான், ஸ்ரீலங்காலாம் இந்த IMF ஃபண்டை டிபெண்ட் பண்ணி தான் இருக்காங்க. இது வரைக்கும் அமெரிக்கா எப்படி பணக்காரானாங்க, அது மட்டும் இல்லாமல் அவங்க கரன்சி எல்லாம் ஏன் ட்ரேடுக்கு யூஸ் பண்ணாங்க, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் பார்த்தல. இப்போ வேர்ல்டு வார் 2ல இந்தியாலாம் கலந்துக்கல, ஏன்னா நம்மளுக்கே அப்ப சுதந்திரம் கிடைக்காம இருந்ததா. ஆனால் நம்மளோட கரன்சி அப்போ அதே ஸ்டேட்ல தானே இருக்கும், நமக்கு மற்ற பொருள் வந்து வெளில வாங்க அவ்வளோ தேவை இருக்காது இல்லை. அப்போ இந்த மாதிரி கண்ட்ரியெல்லாம் அவங்களுக்குள்ள அமெரிக்கா கண்ட்ரோலுக்குள்ள கொண்டுகிட்டு வரணும்னா அதுக்கு என்ன பண்ணணும்னு யோசிக்கிறாங்க. வேர்ல்டு வார் 2 நடக்கிற டைம் இருக்குல்ல, இந்த 1930 இந்த டைம் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேர்ல்டுலே அமெரிக்கா கிட்டையும் britain கிட்டையும் மட்டும்தான் இந்த ஆயில் ரிசர்வ்ல இருந்து எண்ணெய் எடுக்கிறதுக்கான டெக்னாலஜி இருக்கு. என்னதான் எண்ணெய் வந்து மிடில் ஈஸ்ட்ல கிடைச்சாலும் இந்த டெக்னாலஜி இவங்க கிட்டே இருக்கிறதுனால எல்லா கண்ட்ரீஸுக்குமே இந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் போய் சேர்றதுக்கு இவங்க தான் ரிசோர்ஸ் மாதிரி இருக்காங்க.
இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வாருக்கு வந்து ஆயில் போகக்கூடாதுன்றதுக்காக இத்தாலி என்ன பண்ணுறாங்கன்னா, சவுதி அரேபியாவோட இந்த எண்ணெய் எடுக்கிறாங்கல்ல, அந்த இடத்துல நிறைய வாட்டி பாம்பு போடுறாங்க. இதை யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிற அமெரிக்கா என்ன சொல்றாங்கன்னா, வேர்ல்டு வார் 2 முடிஞ்ச பிறகு சவுதி அரேபியா கிட்ட இந்த மாதிரி உங்களுக்கு டிஃபென்ஸ் இல்லை, இப்போதான் நீங்கள் வந்து டெவலப் ஆகிட்டு வரீங்க ஆயில் வர்ற வெல்த்தால, ஸோ உங்களுக்கு தேவையான டிஃபென்ஸ் சப்போர்ட் எல்லாம் நாங்கள் தரோம், அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தேவையான மிலிட்ரி எக்யூப்மெண்ட்ஸும் நாங்களே தரோம், இதுக்கு பதிலாக நீங்கள் ஒன்றே ஒன்று தான் பண்ணணும், உங்ககிட்ட யார் பெட்ரோல் வாங்கினாலும் இந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் வாங்கினாலும் அதுக்கு பதிலாக நீங்கள் அவங்க காசு வாங்காம டாலர்ல தான் பொருளை விற்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணிடுறாங்க. இப்போ அடுத்த 100 வருஷத்துக்கு பெட்ரோல் தான் முக்கியமான விஷயம்னுட்டு அமெரிக்கா இப்படி 1950ல பண்ணதுனால எல்லா கண்ட்ரிஸுமே அவங்க அவங்களுக்கு தேவையான பெட்ரோலியம் ரிசர்வ் வாங்குறதுக்கு டாலரை கையில வச்சு தான் இருந்தாகணும். 1960ல இந்த மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில இருக்க எல்லாரும் என்ன முடிவு பண்றாங்கன்னா, இனிமேட்டு நம்மளும் இந்த ஆயில் விற்கும் போது இதுக்கு அந்தந்த நாட்டு கண்ட்ரியோட காசு வாங்காம US டாலர்லேயே விற்போம், அப்பதான் நமக்கு சேஃப்ன்ற மாதிரி முடிவு பண்றாங்க. இதனால பாத்தீங்கன்னா அமெரிக்கா அடுத்து ஒரு 50-60 வருஷத்துக்கு, அதாவது இன்னைக்கு வரைக்கும் பெட்ரோலியம் தானே பெரிய பெரிய ப்ராடக்டா வித்துக்கிட்டு இருக்கு. இப்போ இதை ஃபுல்லாத்தையும் நம்ம US டாலர்ல கண்ட்ரோல் பண்ணோம்னா இந்த எல்லா கவர்மெண்ட்டையும் நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியுன்ற மாதிரி ஒரு ஐடியா வச்சுக்கிறாங்க. இது 1960ல இருந்து 1970க்குள்ள பாத்தீங்கன்னா அமெரிக்காவுக்கு வியட்நாம் வாரு, ரஷ்யா கூட வாரு, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை நடந்து 1950ல 22,000ன்னு இருந்த கோல்டு, 22,000 டன்னுன்னு இருந்த கோல்டு இப்போ 1970ல பார்த்தீங்கன்னா 10,000 டன் கோல்டா மாறிடுச்சு. இந்த வாரம் நடந்ததால இந்த கண்ட்ரி ஸ்டேபிளா இல்லைன்னு நிறைய பேர் அவங்க கிட்ட இருந்த டாலரை கொடுத்துட்டு கோல்டு வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க எல்லா கண்ட்ரிஸும். இப்படியே கோல்டை கொடுத்துக்கிட்டே இருந்தா நம்ம கிட்ட கோல்டு இல்லாம போயிடும்ட்டு அமெரிக்கா என்ன பண்ணிட்டாங்கன்னா 1973ல
We must protect the position of the American dollar as a pillar of monetary stability around the world. I have directed Secretary Connally to suspend temporarily the convertibility of the dollar into gold or other reserve assets. The effect of this action, in other words, will be to stabilize the dollar.
டெம்பரரியா நாங்க வந்து எந்த கரன்சிக்கும் US டாலருக்கு கோல்டு தர்றதில்ல, அதுக்கு பதிலாக உங்களுக்கு எந்த கரன்சி வேணா மாத்தி தரோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா இருந்தாலுமே மற்ற எல்லா நாடுகளும் US டாலரை வச்சிருக்க வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. ஏன்னா ஏற்கனவே அவங்க அந்த ஆயிலுக்கு டீல் சைன் பண்ணியிருக்காங்கல்ல, டாலர்ல மட்டும்தான் வாங்குவேன்னு. அப்போ அவங்க கோல்டு தரலனாலும் அவங்க காசு இருந்தாதான் நம்ம அந்த ஆயில் ப்ராடக்ட்ஸ் வாங்க முடியுன்றதுனால எல்லா கண்ட்ரிஸும் டாலரை இன்னுமே நம்ப ஆரம்பிச்சுட்டாங்க. இது டாலர் வந்து டெவலப் ஆகிறதுக்கான ரெண்டாவது ஸ்டேஜ். இப்போ வெறும் டாலரை வச்சு அமெரிக்கா வேர்ல்டுல இருக்க ஒரு 300 கோடி பாப்புலேஷனை எப்படி கண்ட்ரோல் பண்றாங்க அதை பார்ப்போம்.
இப்போ டாலருக்கு கோல்டு தரமாட்டேன்னுட்டாங்கல்ல அமெரிக்கா. அதனால நிறைய கண்ட்ரிஸ் பார்த்தீங்கன்னா இந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் வாங்குறதுக்கு மட்டும்தான் டாலர் யூஸ் பண்ணுவாங்க. மற்ற ட்ரேடுக்கு அவங்கவுங்க நாட்டு கரன்சி தானே யூஸ் பண்ணுவாங்க. இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் பவுண்டு, japan ஓட யன்னு இதோட மதிப்பு அதிகமாகிட்டே போகுது. உடனே அமெரிக்கா என்ன பண்றாங்கன்னா அடுத்த கட்டம் அவங்க டெவலப்மெண்ட்டுக்காக யூரோப்பியன் பேங்க் கூட சேர்ந்துக்கிட்டு ஸ்விஃப்ட் நெட்வொர்க் அப்படின்னு ஒன்று கிரியேட் பண்றாங்க. இது என்னன்னா நம்ம ட்ரேட் பண்ணும்போது இது வழியா நம்ம காசை டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறது அப்படின்னு ஒரு நெட்வொர்க் கிரியேட் பண்றாங்க. இந்த நெட்வொர்க் ஒர்க் ஆகிறது எப்படின்னா, இது ஒர்க் ஆகிறதுக்கு மொத்தம் நமக்கு ஒரு 6 பேர் தேவை. யார் யாருன்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்தியாவில இருந்து ஒருத்தர் ஸ்ரீலங்கால ஒரு பொருள் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ Indian trader, Indian bank, American bank 1, American bank 2, Sri Lankan bank, Sri Lankan trader. இப்போ நீங்க 1 கோடி பொருள் வாங்கணும்னா நீங்க வந்து இந்தியன் பேங்க்ல 1 கோடி கொடுத்து இவருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு சொல்றீங்க. அவரு என்ன பண்ணுவாருன்னா, அந்த இந்தியன் பேங்க் இருக்குல்ல, அந்த இந்தியன் பேங்க்கு அவங்க வந்து அமெரிக்கன் பேங்க்ல ஒரு அக்கௌண்ட் வச்சிருப்பாங்க. அந்த பேங்க்குக்கு சொல்லிடுவாங்க, இந்த மாதிரி இந்த அக்கௌண்ட்டுக்கு காசு அனுப்புங்க டாலர்லன்னு. அப்போ அந்த அமெரிக்கன் பேங்க் 1 வந்து அமெரிக்கன் பேங்க் 2 கிட்ட சொல்லும். அந்த பேங்க் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்ரீலங்கா பேங்க் இருக்குல்ல, அவங்க அந்த ஊர்ல அக்கௌண்ட் வச்சிருப்பாங்க. அவங்க கிட்ட சொன்ன உடனே அவங்க ஸ்ரீலங்கா பேங்குக்கு அந்த டாலரை கன்வெர்ட் பண்ணி ஸ்ரீலங்கா மணியா அனுப்பிடுவாங்க. இப்போ இந்த ட்ரேடருக்கு இந்த காசு ஸ்ரீலங்கா மணியில போய் சேர்ந்துரும். ஆனா இந்த ப்ராசஸ்ல கிட்டத்தட்ட 1 to 5% கமிஷனா இந்த ஸ்விஃப்ட் நெட்வொர்க் வாங்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த ப்ராசஸ்ல தான் வேர்ல்டுல இருக்க ஒரு 200 கண்ட்ரிக்கு மேல ட்ரேடு வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதுல என்ன ப்ராப்ளம்னு பாத்தீங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு india ஒரு $100 பில்லியன் இந்தியன் பேங்க் வந்து அமெரிக்காவோட பேங்க்ல வச்சிருக்காங்க. அதே மாதிரி மற்ற எல்லா நாடுகளும் வச்சிருப்பாங்களா? இந்த $100 பில்லியன் நம்ம ஒரு 30 பில்லியன் தான் செலவு பண்றோம். அப்போ மீதி எவ்வளோ இருக்கும்? $70 பில்லியன் நம்ம காசு அங்கே சும்மாவே இருக்குமா? அதனால அது india என்ன பண்ணும்னா, இது ஏன் அங்கே சும்மாவே இருக்கணும், அமெரிக்கா கிட்ட லோன் கொடுக்குற மாதிரி, அதாவது அவங்க ட்ரெஷரி பாண்டை வாங்கிக்கிட்டு அதுல இருந்து வட்டி வருன்றதுனால அவங்க கிட்ட கொடுத்துருவாங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு எப்படின்னா, அமெரிக்காவுக்கு india வட்டி கொடுக்குற மாதிரி கொடுத்தா அப்ப அந்த $70 பில்லியன் அமெரிக்கா கிட்ட சேர்ந்துருமா? இந்த மாதிரி எல்லா நாடும் அமெரிக்கால வச்சிருக்க இந்த எக்ஸ்ட்ரா ரிசர்வ் மட்டுமே எவ்வளவு வருதுன்னு பாத்தீங்கன்னா $7 ட்ரில்லியன். அதாவது இன்னைக்கு india, பிரான்ஸ், ரஷ்யா இவங்க எல்லாரோட ஜிடிபி ஒரு வருஷத்தோட ஜிடிபி சேர்த்தா கூட அந்த $7 ட்ரில்லியன் வரல. இப்போ இவ்வளோ எக்ஸ்ட்ரா காசு இருக்கிறதுனால அமெரிக்கா என்ன பண்றாங்கன்னா, அவங்க டெவலப்மெண்ட் வந்து ஃபாஸ்டா போய்கிட்டே இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு எக்ஸஸா கேஷ் இருந்துகிட்டே இருக்கு இல்லையா? அதனால அவங்க டெவலப்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு எதனா ஒன்று பிரச்சனைனா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, எக்ஸ்ட்ரா கொஞ்சம் டாலர் பிரிண்ட் பண்ணா அவ்வளோதான், சரியா போச்சு. அந்த காசுக்கு இதே மதிப்பு தான் வரப்போகுது இல்லையா? இது மட்டும்தான் இவங்க இந்த காசை வச்சு மட்டும்தான் கண்ட்ரோல் பண்றாங்கன்னா அதுவும் இல்லை. இப்போ நம்ம எல்லா நாட்டோட ஃபாரின் எக்ஸ்சேஞ்ச் ரிசர்வும் அமெரிக்கன் பேங்க்ல இருக்கா? இப்போ ரஷ்யா யுக்ரைன் வார் நடந்துச்சு இல்ல, அப்ப என்ன பண்ணிட்டாங்க, ரஷ்யா மேல சாங்ஷன் பண்றேன்னு சொல்லிட்டாங்க.
Today, Treasury took action against Venezuela's state-owned oil company, PDVSA, to help prevent the further diversion of Venezuela's assets by former President Maduro.
So today, I'm announcing the first tranche of sanctions to impose costs on Russia in response to their actions yesterday.
இப்போ ரஷ்யாவோட ஒரு $300 பில்லியன் அந்த அமெரிக்கன் பேங்க்ல இருந்ததை அப்படியே பிளாக் பண்ணிருவாங்க. அவங்க அதை வச்சு ட்ரேடும் பண்ண முடியாது, எடுக்கவும் முடியாது. இது மாதிரி இப்போ ரஷ்யான்றது ஒரு பெரிய கண்ட்ரி. ஒரு சின்ன கண்ட்ரிக்கு இப்படி பண்ணாங்கன்னா அந்த கண்ட்ரியோட நிலைமையே ஒரே நாள்ல மாறிடும். இதனால தான் அமெரிக்கா டாலர்ன்றது வேர்ல்டுலே பவர்ஃபுல் கரன்சியா இருக்கு. இப்போ இது ஒரு டாலருக்கு இந்த 80 ரூபா 70 ரூபான்றது ஏன் மாறுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம மார்க்கெட்டுக்கு காய் வாங்க போகிறோம். 100 கிலோ தக்காளி வருது, 100 பேர் போயிருக்கோம். ஒரு கிலோ 10 ரூபான்னு சொல்றாங்க, 100 பேர் வாங்கிட்டு வந்துடுறோம். இப்போ இதே 50 கிலோ தக்காளி தான் வந்திருக்கு. அப்போ 100 பேர் போகிறோம். அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்க, இல்லை 20 ரூபா நீங்க தக்காளின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இப்படி இருந்தாலும் அந்த யாரோ ஒரு 50 பேர் அந்த 50 கிலோ வாங்க தான் போறாங்க. அதனால இப்போ டிமாண்டை பொறுத்து தான் அந்த விலை நிர்ணயம் ஆகுது இல்லையா? அதே மாதிரி தான் இப்போ டாலருக்கு எவ்வளோ டிமாண்ட் இருக்கோ அதை பொறுத்து தான் நீங்கள் உங்கள் கரன்சிலேருந்து இவ்வளோ தூரம் கொடுக்கணும். 70 ரூபா தரேன் ஒரு டாலர் கொடுங்க, 80 ரூபா தரேன் ஒரு டாலர் கொடுங்கன்னு நம்ம சொல்லி அந்த US டாலரை வாங்குறோம். இதை தடுக்கிறதுக்காக india என்னென்ன ஸ்டெப் எடுத்திருக்காங்கன்னா, இப்போ ரீசெண்டாக நம்மளே ஒரு வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் வேணா போய் பாருங்க, நான் மேலே லிங்க் தரேன். அதில் என்னன்னா, ரஷ்யாவும் இந்தியாவும் பெட்ரோலியம் ட்ரேடு வச்சுக்கிறதுக்காக வாஸ்ட்ரோ அக்கௌண்ட் மூலியமா வச்சுக்கலாம், இந்த ஸ்விஃப்ட் நெட்ஒர்க்கே வேணாம் அப்படின்ற மாதிரி ஒரு டெக்னாலஜி கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக பிரான்ஸ் கூட யூபிஐல நம்ம டிரான்சாக்ஷன் பண்ணுறதை பற்றி ஒரு நியூஸ் போட்டிருந்தோம்ல, அதில் என்ன சொல்லியிருந்தோம், யூபிஐலே இனிமேட்டு நம்ம பிரான்ஸுக்கு போனால் எல்லா பொருளையும் வாங்குறதுக்கு டிக்கெட்டு எல்லாத்துக்குமே யூபிஐலே பண்ணிக்கலாம். இதனால பார்த்தீங்கன்னா நம்மளும் பிரான்ஸும் எந்த ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணாலும் அதில் வந்து டாலரே தேவையில்லை. நம்ம நம்ம கரன்சியில் ட்ரேட் பண்ண போகிறோம், அது டைரக்டாக அவங்க அக்கௌண்ட்டுக்கு போயிடுறதுனால இந்த மிடில் மேனுக்கான வேலையே இல்லாமல் போயிடுச்சு. இதில் ஏன் இந்த ரேட் மாறுது, US ஏன் இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது, இதுக்கான ஐடியாலாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள்.